கோவையின் அடையாளம் கோமாளிகளுக்கு போடுவார் கடிவாளம். It's time to welcome stylish தமிழன், மனதை வெல்லும் மனிதன், மோட்டிவேஷனல் முதல்வர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை மேடை அழைப்பதற்கான தருணம் இது. Thank you brother, thanks a lot for being here. So உங்களோட அழைப்பை ஏற்று நிறைய பிஸி ஷெட்யூல்ஸ் ஒதுக்கி வச்சுட்டு பிளாக் ஷீப்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறீங்க வர அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. And நீங்க யாருக்கு இந்த விருதை கொடுக்க போறீங்க அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்த சென்னையின் ஹாட் மேல் யார்? இதோ ஏவிஎம்.
நீல வானம், ஆழக்கடல், பரந்த வெளி என இவர் பயணப்பட்ட கதை ஒரு நாவலுக்கு நிகரானது.
நான் இனிஷியலா ஐடி எம்ப்ளாயி, ஐடி கம்பெனில நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து யூடியூப்ல வீடியோஸ் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஸ்பார்க் வந்ததுனால யூடியூப்ல கண்டினியூஸா நான் வந்து வீடியோ பண்ண ஆரம்பிச்சேன்.
சின்ன புள்ளியில் இருந்து புறப்பட்ட இவர் பயணம் போக போக சிறகானது. ஊர்வன, பரப்பன, மிதப்பன என இவர் இலை காணாத எதுவுமே இல்லை. துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, உவர்ப்பு என அறுசுவைகளையும் இவர் நாக்கு செய்திருக்கிறது டேஸ்ட்.
எனக்கு வந்து நிறைய இடம் டிராவல் பண்ண ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்ப நீங்க எங்க போனாலும் அந்த இடத்தோட லோக்கல் ஃபுட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நகரும் கடிகார முள்ளாய் நாள்தோறும் ஊர்வலம் என வாழும் ஊர் சுற்று பிள்ளை. முப்பது லட்சம் ஃபாலோக்கர்களுடன் யூடியூப் உலகின் வீலாகர்களின் பயணி. வீலாகுன்னு மைக் கேமரா தூக்குற எல்லா டூ கே கிட்ஸுகளுக்கும் இவர் வீடியோஸ் தரும் energy boost.
Black sheep and ஹாட்மெயில்ல இருந்து ஒரு கால், உங்களுக்கு வந்து அவார்ட், நீங்க அவார்ட் வின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா I was very very happy and thank you very much for the award. வந்து டெடிகேட்டடா நம்மளோட ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்டே இருந்தோம்னு வைங்களேன், Black Sheep is வாட்சிங். ஸோ யங் கிரியேட்டர்ஸ் கண்டிப்பா உங்களோட ஹார்ட் ஒர்க்கை கொடுங்க. Thank you so so much Black Sheep and Hotmail.
பயணப்பட்ட பாதைகள் எல்லாம் வெற்றி பாதையாக மாற்றிய டான் ஜேஆருக்கு சென்னையின் ஹாட்மெயில் விருதை வழங்கி பெருமை கொள்கிறது ஹாட்மெயில் மற்றும் பிளாக் ஷீப்.
எஸ், டான் ஜெயார் அவர்களை மேடை அழைப்பதற்கான தருணம் இது. சென்னையின் ஹாட்மேலாக முடிசூடப்படுவதற்கு. சென்னையினுடைய திறமையாளர்களை அங்கீகரிக்கக்கூடிய இந்த மேடையில கோவையினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள்
எப்படி இருக்கு? ஆனா இப்போ நீங்க அங்க இருக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். இல்ல, அங்கேயே விசிட்டரா தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பிரதர். சொல்லுங்க, சொல்லுங்க பிரதர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்னோட நண்பன் ஆர்ஜே விக்னேஷ், அவர் எது செஞ்சாலும் ஒரு யூனிக்கா இருப்பாரு. அவருக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி ஐடியாஸ் வரும்னு தெரியல. பல ஐடியாஸை வந்து உள்ள வச்சிருக்கிற ஒரு ஐடியா டெப்போ அவரு.
And Hotmail and Black ஷிப்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக சென்னையோட பர்த்டே அன்னைக்கு அவங்க சென்னையில் இருக்கிற திறமைகளை கண்டுபிடிச்சு அவங்கள கௌரவிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு விருது வாங்குற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். And thank you very much and my best wishes to all.
Yes, so மாதம்பட்டியில இருந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லா உங்களுடைய ருசியும் போய் சேர்ந்திருக்கு. நீங்களும் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டரா இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு how to be an entrepreneur அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தேடுறீங்க. அடுத்து சென்னைக்குள்ளேயும் காலடி எடுத்து வைக்க போறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கிளவுட் கிச்சன் இப்போ இன்னொரு ஒன் வீக்ல ஓஎம்ஆர்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். So night lion night lion by Madhampatti அந்த பிராண்ட்ல வந்து மார்னிங் லெவன்ல இருந்து mid night two A two A M வரைக்கும் ஃபுட் கொடுக்குறோம், வெஜ் அண்ட் நான்வெஜ். அதுக்கப்புறம் வீட்டு சாப்பாடுங்கிற பிராண்ட்ல காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் பியூர் வெஜிடேரியன் மீல் கொடுக்குறோம். கோழிக்கோடு சேட்டன் கடை அப்படிங்கிற பிராண்ட்ல ஒரு ஃபுல்லாக ஆத்தென்டிக் கேரளா டிஷ் கொடுக்குறோம். தாபா பைட்ஸ், காஃபி கிளே கம்பெனின்னு ஒரு அஞ்சு பிராண்ட் இருக்கு அதில். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி அந்த ஃபுட்டை என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கிச்சன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சென் கோயம்புத்தூரில் பண்ணோம். ஆம், அடுத்த பத்து வருஷத்துல நூறு கிச்சன் த்ரூ அவுட் வேர்ல்டு பண்ணணுங்கிறது தான் ஆசை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு வரோம்.
வேற லெவல்ல இருக்கும் பிரதர், கவலையப்படாதீங்க. கண்டிப்பா ஆர்டர் போடுவோம்ல. ஆ, அதான் அப்புறம் நம்ம மூணு வேளையும் ஆர்டர் போடுற ஊர்ல நீங்க ஏன் பயப்படுறீங்க? அஞ்சு இல்ல பன்னெண்டு கொஸ்டின் கூட இங்க இருக்குங்க. ஸோ நிச்சயமா வேற லெவல்ல வெற்றி பெறும் நைட் லைனுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
And S, Don J R அவர்களுக்கான தருணம் இது.
ஹாய் ப்ரோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ.
சூப்பர், சிறப்பு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு ப்ரோ. நான் அந்த வீடியோ பைட்லேயே வந்து எல்லாத்தையுமே பேசிட்டேன். ஸோ பிரதருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நம்ம நாமினேட் ஆகிட்டே இருக்கோம். அஹ் இன்னைக்கு வந்து பிளாக் ஷீப்லேருந்து அண்ட் ஹாட்மெயில்லேருந்து இந்த அவார்டு வந்து I'm very happy, ரொம்ப ரொம்ப happy.
S,
God's grace and sir கையால் ரிசீவ் பண்ணியிருக்கேன். செகண்ட் டைம் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே பயங்கர ஜாலியாக ஒரு சின்ன பைட் தான் கேட்டேன். அவங்க ரொம்ப ஹாப்பியாக வந்து எனக்கு பைட் கொடுத்து நிறைய விஷயம் சொன்னாங்க. அந்த வீடியோ வேற எனக்கு பயங்கரமா ஓடிச்சு <laughs> சார் வந்தது. ஸோ இன்னைக்கு அவங்க கையாலே திருப்பி அவார்டு வாங்குறது வந்து it's very very special for me, special moment. Thank you sir.
Super, செம்ம ஸ்பெஷல் தான் நிச்சயமா. சென்னையின் ஹாட்மேல் இன்னைக்கு பத்து பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் ஆஸ் டிஜிட்டல் கிரியேட்டரா ஒரே ஒருத்தர் தான் வாங்குறாரு, அது டான் ஜெயா. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லா ஊருக்கும் போயிருக்கீங்க, நிறைய சாப்பிட்ருக்கீங்க, நிறைய சுத்தி இருக்கீங்க. சென்னைன்னு இதுதாங்க, இந்த இடம் தாங்க எனக்கு ஞாபகம் வரும், இந்த சாப்பாடு தாங்க ஞாபகம் வரும். அப்படி இருக்க ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் எங்க கூட.
சென்னையில நிறைய அஹ், இடங்கள் இருக்கு ப்ரோ சாப்பிட்றதுக்கு. பட் ஸ்பெஷலா நமக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாஷர் மகான்னு ஒரு ஏரியா இருக்கும். அந்த இடத்துல இருக்கிற அந்த ஃபுட் எல்லாமே நல்லா இருக்கும். அது கொஞ்சம் இப்போ சொன்னா சர்ச்சையா போவோம், அங்க வேற சின்ன ஆடு பெரிய ஆடு அப்படின்லாம் இருக்கும்.
ஓகே,
ஸோ அந்த பார்பிக்யூ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இப்போ மவுண்ட் ரோட் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு இல்லை ப்ரோ, அங்கே சில ரெஸ்டாரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பன் பட்டர் ஜாம் டீ இந்த மாதிரி கேஷுவலாக இருக்கிறது தான்.
சூப்பர். ஸோ கேஷுவலாக அப்படியே இருக்கு.
எஸ், கேஷுவல் அவ்வளோதான் ப்ரோ.
அப்படியே எல்லா நாடுகளுக்கும் போய் சாப்பிட்றதுனால நமக்கு சென்னை ரொம்ப அப்படியே கேஷுவலாக அப்படி
ஏன்னா அப்படி இல்லை ப்ரோ, பட் இங்கே இதுதானே இப்போ இருக்கு. முன்னாடிலாம் இப்போ இந்த நம்ம ஆடுதொட்டி பக்கத்துல பிரியாணிலாம் பயங்கரமா இருக்கும். இப்போ அதை ஓவர்டேக் பண்ற மாதிரி இப்போ நிறைய இடத்துல பிரியாணி எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால
எல்லாத்தையும் தாண்டி அண்ணா நகர்னு ஒரு ஊர் பிரதர், அது வெறும் சாப்பிடுறதுக்குன்னே அந்த ஊரை நேர்ந்து விட்ட மாதிரி நைட் ஆயிட்டா.
அந்த ஊரு அது வந்து நைட் ஆயிட்டா அங்க வந்து டே ஆயிரும், அந்த மாதிரி பயங்கர வைபா இருக்கும்.
எஸ்,
ஸோ அதனால
நைட்டெல்லாம் சாப்பிடுறாங்க, காலையில ஆயிட்டா ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ அண்ணா நகரே வேற மாதிரி டிஃபைன் ஆயிடுச்சு இப்போ இல்லையா லாஸ்ட் ஒன் இயரா.
ஆமா ஆமா ப்ரோ. ஸோ அதனால காமனா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே.
Super, thank you thank you. And Rangaraj brother, again once again thanks a lot for being presenter. நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இங்க இருக்கணும்.
ஆ
அண்ட் உங்களுக்கு as a sign of token of gratitude நீங்க இங்க எங்களுக்கு வருகை தந்து ஒரு பிரசன்டரா இருந்ததுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் அதை வழங்குவதற்காக M D of Susi Groups Rajiv Jayabalan அவர்களை மேடை அழைக்கிறோம். Please sir. And இன்னைக்கு நீங்க ஹாட்மெயிலுடைய சென்னையின் ஹாட்மெயில் ஆயிருக்கீங்க. விரைவில் பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்ட்ஸும் வரப்போகுது. இந்த வருஷத்தினுடைய டிஜிட்டல் அவார்ட் இன்னும் இரண்டு மாத தொலைவுல தான் இருக்கு.
கண்டிப்பா, எஸ்,
ஸோ நிச்சயமா அங்கேயும் நம்ம மேடையில சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ. ஒரு thank you மட்டும் சொல்லிடுறேன். ஸோ இந்த அவார்டு வந்து என் ஃபேமிலிக்கு நான் டெடிகேட் பண்றேன். ஸோ அம்மா அப்பா மெயின், அண்ட் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிறது என்னோட தம்பி, அதுக்கப்புறம் என்னோட ஃபேமிலியில இப்போ என்னோட கிட்ஸு, அதுக்கப்புறம் அனிதா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என் ஒய்ஃப் வந்து என்னதான் நான் வெளியே டிராவல் பண்ணாலும் இங்க போனாலும் நீங்க பண்ணுங்க, உங்க டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்காக நீங்க நல்லா வீடியோ பண்ணணும். நான் திடீர்னு கால் பண்ணுவேன், ஏ ரொம்ப தலைவலியா இருக்குடி, நாளைக்கு எப்படி போறதுன்னு தெரியல, டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். இல்ல இல்ல உங்களால முடியும், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவா. ஸோ அதனால அனிதாக்கு ஸ்பெஷல் thanks, thank you சொல்லிட்டேன். And finally by God's grace எனக்கு கிடைச்ச அன்பான தம்பி தங்கச்சி நிறைய பேரு அன்பா என்கிட்ட வந்து எல்லாருமே பாசிட்டிவா அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நிறைய வாங்குற ஆள்ல நான் ஒரு ஆளுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க நெகட்டிவா போட்டிருந்தாங்கன்னா எல்லாரும் நான் கண்டிப்பா டவுன் ஆயிருப்பேன். பாசிட்டிவா என்னை மோட்டிவேட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்க இவ்வளவு நேரம் நான் இவ்வளவு நேரம் நான் பேசுறத நீங்க கொஞ்சம் கைண்டா சிரிச்ச முகத்தோட நீங்க ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you bro, thank you,
Thank you, thank you, thank you, love you, love you, thank you.